ஹலோ மேடம், நல்லா இருக்கீங்களா? நலா விரும்பிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் எங்க இருக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சோமனூர் ரோட்ல பிரபஞ்ச அமைதி சேவா ஆசிரமத்துல இருக்கிறேன். இங்க சின்ன குழந்தைகள், பெரியவங்கள் முதல் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, இவங்க எல்லாம் பார்க்க வந்திருக்கிறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம். நல்லா ஆ, சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க மதியம்?
மதியம் குழம்பு, காய் பொரியல்.
என்ன குழம்பு சாப்பிட்டீங்க? சாம்பார். சாம்பார் சாப்பிட்டீங்களா? அப்புறம் இப்ப இன்னைக்கு என்ன மதியம் இப்ப இப்ப என்ன சாப்பிட போறீங்க?
டீ.
டீ சாப்பிட போறீங்களா? நல்லா சாப்பிடுங்க. நல்லா சந்தோஷமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், நல்லா விளையாடுங்க, சரிங்களா? எப்பவுமே நம்ம இந்த இறைவனுக்கு நன்றி சொல்லணும்.
ஆ, நன்றி.
இறைவனுக்கு டெய்லியும் நம்ம இந்த தருணத்துல கடவுள் நமக்கு நல்ல வா நல்ல இடம், நல்ல சாப்பாடு, நல்ல குருஜி அப்பா கிடைச்சிருக்காரு இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? டெய்லியும் நன்றி சொல்லணும்.
நன்றி.
யாருக்கு நன்றி சொல்லணும்? குருஜி அப்பாவுக்கும் நம்ம படைத்த இறைவனுக்கும் நம்ம என்ன பண்ணணும்? நன்றி சொல்லணும். ஓகே, நன்றி சொல்வோமா? நன்றி இறைவனுக்கு நன்றி. நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிற குருஜி அப்பாவுக்கும் மிக்க நன்றி. நன்றி சொல்லுங்க எல்லாரும் ஒரே டைம்ல.
நன்றி.
நன்றி.
நன்றிங்க. எல்லாரும் இந்த இடத்த வந்து நீங்களும் வந்து பார்த்து உங்களால் ஆன முடிந்த உதவிகளை கண்டிப்பா நீங்க செய்யணும்னு கேட்டுக்கிறேங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.